நிறைய சிங்கரும் அந்த மாதிரி இல்லை இவங்களுக்கு. இப்போ எஸ்பி மாதிரியோ இவ சித்ரா மாதிரியோ இல்லை ஜானகி மாதிரியோ அந்த மாதிரி சிங்கரும் வந்து பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணி யார் என்ன ஸ்டைல் கொடுத்தாலும் பாடுற அளவுக்கு இப்போ சிங்கரும் இல்லையே. ரசிக்கிறாங்கன்னு மட்டும் சொல்லிட முடியாதுங்க.
இல்லை சார், டேரக்டர்ஸ் வந்து எடுக்கிறதும் வந்து
அதாவது இதை ரசிக்கிறாங்கன்னு நம்ம சொல்லி சொல்லி எல்லாருமே நலிவுறோம்.
ஆ
ஆனால் கண்டிப்பாக நாங்களே இல்லாட்டினாலும் அடுத்த ஒரு 100 வருஷம் கழிச்சோ 50 வருஷம் கழிச்சோ நல்ல டீம் தான் வரும். குழந்தையோட உணர்வு இருக்குது. உணர்வால் சம்மந்தப்பட்டது தான் மனுஷ வாழ்க்கையே. அது சம்மந்தமாக எப்படி இப்போ எம்எஸும் இளையராஜாவும் ஏன் ஆக்குபை பண்ணிட்டாங்க?
ம்
சோலு உணர்வெல்லாம் மாறி போயிட போகிறது கிடையாது, அதெல்லாம் இருக்கும். சில பசங்களுக்கு இப்போ உள்ள 2K கிட்ஸுங்களுக்கு அது தெரியாமல் வேணா இருக்கலாம். அந்த ஜாலியாக இருக்கணும் போகிறோம் வாழ்க்கை அப்படி வேணால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவங்களும் ஒரு குடும்ப பொறுப்புன்னு வரக்குள்ள அந்த உணர்வுலாம் வந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
அவங்களும் ஒரு ஃபாதராக அப்பாவாகக்குள்ள வரும். அதனால் பரணின்னு வைக்கலான்ட்டு இருக்கேன் சார் அப்படின்னு. அவர் சரி ஓகே பரணி நல்லா இருக்குது, பாடல் பரணி கலிங்கத்து பரணியெல்லாம் பயங்கர ஃபேமஸ் ஆனது, சரி பரணினே வச்சுருவோன்னு பரணின்னு
இப்போ வந்து நீங்கள் ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சுச்சுவேஷன் மட்டும் உங்கள்கிட்ட சொல்லுவாங்களா, இல்லை கம்ப்ளீட் ஸ்கிரிப்டாகவே உங்கள்கிட்ட சொல்லுவாங்களா சார்?
ஃபுல் ஸ்கிரிப்டே சொல்லிடுவாங்க.
ஃபுல் ஸ்கிரிப்டே சொல்லிடுவாங்க.
ஃபுல் ஸ்கிரிப்ட் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மகிட்டே சொல்லிடுவாங்க.
Okay okay sir.
ஏன்னா இப்போ கூட இன்னைக்கு கூட இப்போ அண்ணா நகர் தான் போயிட்டு வரேன், ஒரு புது படம்.
ம் ம்
பட் அவங்க அந்த ஸ்கிரிப்டோட என்ன ஃபஸ்ட்டு வந்து டேரக்டர் என்ன பண்ணுவார்னா, இது ஒரு நாட்டு இப்படி தான் சார் இந்த கதை போகுது, என்னென்ன பிளேஸில் பாட்டு வைக்கிறோம் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் கம்போஸ் போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் பக்காவாக பிளேஸ்மெண்ட் சொல்லிடுவாங்க. இந்த இடத்துல இந்த பாட்டு, இந்த இடத்துல இந்த பாட்டு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு ஏற்ற கரெக்டு கனெக்ட் பண்ணிவிடுவோம் பாட்டு.
ஓகே சார். இப்போ ஒரு மூவி டேரக்டர் இருக்காங்க அப்படின்னா எனக்கு இந்த ஜேர்னர் கொடுத்தாங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷமாக பண்ணுவேன், எனக்கு ரொம்ப இது பிடிக்கும், இது ரொம்பவுமே சூப்பராக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி மியூசிக்னு வரும்போது உங்களுக்கு பிடிச்ச ஜேர்னர் எது சார்?
எனக்கு எல்லா சேனலுமே பிடிக்கும். கிளாசிக்கலும் பிடிக்கும், வெஸ்டர்னும் பிடிக்கும், குத்தும் பிடிக்கும். என்னதான் பிடிக்குங்கிறதுலாம் கிடையாது, எல்லா டேஸ்ட்டுமே எனக்கு பிடிக்கும். அதில் பெஸ்ட்டு என்ன பண்ணலாம், இன்றைக்கி இருக்க கரண்ட் ட்ரெண்டுக்கு பசங்களுக்கு எப்படி பண்ணலாம், அந்த மாதிரி யோசிச்சு பண்ண முடிஞ்சு இந்த ஒரு சேனல் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ரொம்ப பிடிச்சது love.
Okay okay sir. இப்போ அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற படங்கள்லாம் பார்த்தோம்னா பெருசாக பிளேபேக் சிங்கர்ஸ்க்கு எந்த ஒரு சான்ஸுமே கொடுக்க மாட்டாங்க. படத்தோட ஆக்டரும் அந்த படத்தோட மியூசிக் டேரக்டருமே பாடிடுறாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொன்னால் இப்போ திருச்சிற்றம்பலம் படம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த படத்தில் அனிருத்தும் தனுஷ் இவங்க ரெண்டு பேரும் மட்டுமே மொத்த பாட்டுமே பாடி முடிச்சிருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கிற இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? இப்போ இருக்கிற சினிமா இப்படி மாறிட்டு இருக்கு, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நிறைய சிங்கரும் அந்த மாதிரி இல்லை இவங்களுக்கு. இப்போ எஸ்பி மாதிரியோ இவ சித்ரா மாதிரியோ இல்லை ஜானகி மாதிரியோ அந்த மாதிரி சிங்கரும் வந்து பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணி யார் என்ன ஸ்டைல் கொடுத்தாலும் பாடுற அளவுக்கு இப்போ சிங்கரும் இல்லையே.
ஆமாம் ஆமாம் சார்.
அதனால் இவங்கள பாட வைக்கிறது நம்மளே பாடிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க போல இருக்கு அப்படின்னு நினைக்கலாம்.
ம்
அது என்ன காரணத்தினால அப்படி பாடுறாங்கன்னு தெரியல. இப்போ நான் அவங்க இப்போ ஒரு கம்போஸ் பண்ணுறாங்க, இதை நான் பாடுறதை விட இன்னொருத்தர் இவங்க பாடினா சூப்பராக இருக்கும்னு ஒரு எண்ணம் வரணும்ல, அந்த மாதிரி எண்ணங்கள் இப்போ வர்றது இல்லையோ, அதனால் அவங்கவுங்க பாடிடுறாங்களோன்னு நினைக்கிறேன் நான்.
ஆ ஓகே ஓகே சார். இப்போ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இது வரைக்கும் நிறைய சாங்ஸ் கம்போஸ் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப ஷார்ட் டியூரேஷனில் பண்ண சாங் அது, இல்லை ரொம்ப அதிகமான நேரம் எடுத்து பண்ண சாங் அது?
ரொம்ப ஷார்ட் டைமில் பண்ணது அந்த பொட்டு எடுத்து வச்சுவிடா ஸ்டைலில்.
ஆ
அது அன்னைக்கே அவர் வந்து டான்ஸ் மாஸ்டர் சொல்லிட்டாரு இந்த மாதிரி ஒரு பாட்டு வேணும்னா அப்படியே கட கட கடன்னு ஐடியா பண்ணி அந்த சாங்கை அப்படியே ரெக்கார்ட் பண்ணோம்.
ஓகே.
அது பயங்கர ஹிட் அந்த சாங்கு.
அதுபோல் ரொம்ப டைம் எடுத்து போனால் துளி துளியாக கொஞ்சம் டைம் எடுத்துட்டு.
ஓகே ஓகே சார். அதனால தான் அந்த படத்தில் அந்த பாட்டு மட்டும் தனியாக தெரியுது போல.
ஏன்னா அந்த ரெயின் எஃபெக்ட்டு, அந்த இது, அந்த பேக்ரவுண்டு ரிதம் டக்கு டும் டும் டக்கு டும் டும், அந்த ரிதமெல்லாம் செட் பண்ணி, ஏன்னா அப்போல்லாம் லைவ் தானே அதிகமாக, இந்த மாதிரி ஃபீடிங் கிடையாது.
ஆ. ம்.
இன்றைக்கி வந்து ஒரு மிஷினில் உட்காந்துட்டு எல்லாமே பண்ணிக்கலாம். அன்னைக்கு வந்து லைவும் வேணும், எல்லாமே சேர்த்து அந்த பேட்டர்ன் வரைக்கும் புதுசாக கம்போஸ் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம். ம்.
அப்படி பண்ணது அதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணது.
ஓகே ஓகே சார். இப்போ வந்து நீங்கள் இப்போ இருக்கிற சினிமாவில் வர மியூசிக்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா அப்போ இருந்த மியூசிக்லாம் ஒரு மனுஷனோட எமோஷனை புல் பண்ணுற மாதிரி இருக்கும். சில பாட்டெலாம் நம்ம ஹெட்ஃபோன்ஸை போட்டு கேட்டு கண்ணை மூடினா ஆட்டோமேட்டிக்காக கண்ணில் தண்ணி ஊற்றும். பட் இப்போ வர பாட்டெலாம் சில பாட்டுக்கெலாம் லிரிக்ஸ் கூட புரிய மாட்டுது. அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
டியூன் பண்ண தெரியல, நிறைய மியூசிக் டேரக்டருக்கு டியூன் பண்ண தெரியல.
ம். பட் ஆனால் இப்போ ஒரு சில பேர்லாம் அதுதான் சார் ரசிக்கவும் செய்கிறாங்க.
ரசிக்கிறாங்கன்னு மட்டும் சொல்லிட முடியாதுங்க.
இல்லை சார், டேரக்டர்ஸ் வந்து எடுக்கிறதும் வந்து
அதாவது இதை ரசிக்கிறாங்கன்னு நம்ம சொல்லி சொல்லி எல்லாருமே நலிவுறோம்.
ஆ.
ஆனால் கண்டிப்பாக நாங்களே இல்லாட்டினாலும் அடுத்த ஒரு 100 வருஷம் கழிச்சு 50 வருஷம் கழிச்சா நல்ல டியூன் தான் வரும்.
ஆமாம் ஆமாம் சார்.
ஏன்னா மியூசிக்குங்கிறது ஒரு நல்ல டியூன், அது உணர்வு சம்மந்தப்பட்டது. மனுஷனுக்கு வந்து எவ்வளோ உணர்வுகள் இருக்குது. அம்மாவோட உணர்வு இருக்குது, காதலியோட உணர்வு இருக்குது, அப்புறம் வந்து யார் இறந்துட்ட அந்த ஃபீல் இருக்குது, ஒரு குழந்தையோட உணர்வு இருக்குது.
ம்.
உணர்வால் சம்மந்தப்பட்டது தான் மனுஷ வாழ்க்கையே. அது சம்மந்தமாக எப்படி இப்போ எம்எஸும் இளையராஜாவும் ஏன் ஆக்குபை பண்ணிட்டாங்க?
ம்.
எம்எஸ் சாங்கும் நிறைய கேட்குறாங்க, இளையராஜா சாங்கும் நிறைய கேட்குறாங்க, அதனால் ரகுமான் சாரும் கேட்குறாங்க.
ம்.
இருந்தாலும் இவங்க அளவுக்கு கேட்குற மாதிரி இல்லைல்ல.
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ ரகுமான் சாங் எனக்கு என்ன எல்லாம் பயங்கரமாக பிடிக்கும்னு வச்சுங்களேன்.
ம்.
இருந்தாலும் அந்த உணர்வு சம்மந்தமாக கனெக்ட் ஆகிட்டோம்னு வச்சுங்களேன்.
ம்.
அதான் நான் பீத்தோவன் பண்ண சொல்கிறேன்னே, என் மனது தரரீரா 1800 700 கம்போஸ் பண்ணது, 1800 700 கம்போஸ் பண்ணது.
ம்.
அதை எம்எஸ் எடுத்து ஒரு பாட்டுக்கு அதை யூஸ் பண்ணியிருக்காரு. அந்த பல்லவி சூப்பராக இருக்குது கேட்குறதுக்கு. எவ்வளோ வருஷம், கிட்டத்தட்ட 100 150 வருஷம் கழிச்சு அது புது பாட்டாக வருது.
ஆமாம் ஆமாம் சார்.
அவன் மியூசிக்கு புதுசு பழசுங்கிறதுலாம் கிடையாது. அதான் சொல்கிறேன், அம்மா அப்பா ஆரம்பத்தில் சொன்னால தாய்ங்கிறது இவன் நமக்கு நம்ம தாய் இருக்காங்க, அடுத்தது அவங்க ஒரு பொண்ணு பிறந்தாங்கன்னா அது ஒரு தாய், அவ்வளோதான்.
ம்.
இப்படி வந்துக்கிட்டு போனால் டெக்னாலஜி தான் வளரும். சோலு உணர்வெல்லாம் மாறி போயிட போகிறது கிடையாது, அதெல்லாம் இருக்கும். சில பசங்களுக்கு இப்போ உள்ள 2K கிட்ஸுங்களுக்கு அது தெரியாமல் வேணா இருக்கலாம், அந்த ஜாலியாக இருக்கணும் போகிறோம் வாழ்க்கை அப்படி வேணால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவங்களும் ஒரு குடும்ப பொறுப்புன்னு வரக்குள்ள அந்த உணர்வெல்லாம் வந்துடும்.
ஆமாம் ஆமாம் சார்.
அவங்களும் ஒரு ஃபாதராக அப்பாவாகக்குள்ள வரும்.
இப்போ ஒரு சில பேர் வந்து யங்ஸ்டர்ஸாக இருக்கவங்க மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு இருப்பாங்களா, அவங்களுக்கு நீங்கள் எதனா சொல்ல வரணும்னா என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
நல்லா டியூன் பண்ணுங்க, நல்லா டியூன் பண்ணி நீங்களே உங்கள் டியூனில் வாங்கிடுங்க.
ம்.
அதை அடுத்தவங்களுக்கு பண்ணுங்கள், மக்களுக்கு பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அதான், ஏன்னா டியூன் தான்.
ஓகே ஓகே சார்.
ஏன்னா இங்கே பொறுத்தவரை சினிமாங்கிறது ஒரு மார்க்கெட்டை நோக்கி ஓடுது.
ம்.
படம் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு தான் சொல்லணும். இது நிறைய வசூல் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்கிறதே ஒரு ராங்கான கருத்து மாரி இருக்குது.
ம்.
அது சில நேரம் ஏதாவது அது மசாலா ஐட்டம் கிட்ட வந்து பெரிய வசூல் பண்ணி கொடுத்துருக்கோம். படங்கிறது நல்ல படமாக நம்ம மனசில் நிற்கிற மாதிரி ஒரு படம் இருக்கணும். அதை தான் நம்ம நல்ல படம்னு சொல்கிறோம். உலகெல்லாம் அப்படி தான் அவார்டும் கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
ஒரு நல்ல படம் சிறந்த படம்னா அவன் என்ன பெரிய மசாலா பயங்கர ஹிட் ஆகிட்டு இப்போ கரகாட்டக்காரனுக்கு பெஸ்ட் அவார்டு நேஷனல் கொடுத்துருவோம்னா கொடுக்க போகிறாங்க. அது வந்து ஹிட்டு, அதுக்கான விஷயம் அதில் அமைஞ்சிருக்கு.
அவன் சிறந்த படங்கிறது வேற இருக்குல்ல. அதனால கரகாட்டக்காரன் வந்து சிறந்த படங்கள்னு சொல்ல வரல. மக்கள் ரசிக்கிற எல்லா படமே படம் தான். அதில் இருந்து அது ஏன்னா அதை அடித்த கிட்ட எந்த நல்ல படங்களே வந்து அடிக்கலை. நம்ம சூப்பராக இருக்குன்னு சொன்ன படமே அவ்வளோ ஹிட் ஆகலை.
ஆமாம்
கரகாட்டக்காரன் அப்படி இன்னைக்கு போட்டால் கூட என் பசங்கள்லாம் அந்த கரகாட்டக்காரன் காமெடி போட்டால் அவனெல்லாம் இன்றைக்கும் ரசிக்கிறாங்க. அதனால் வந்து நல்ல படங்கிறது தனியாக இருக்குது. இப்போ மலையாளத்துலேருந்து ஒரு படம் வந்து இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் வந்து ஓடுனுச்சு.
ஆமாம் ஆமாம்.
மனுஷனோட உணர்வுக்கு அது கனெக்ட் ஆகிட்டான். அவன் விழுந்துட்டானே, அவன் பொழைச்சி வருவானாடா ஒரு பயத்தில் எல்லாருமே பார்க்குறாங்க. அந்த உயிர் மேலே வந்துருமா, அதை கனெக்ட் பண்ணிட்டார் கரெக்டாக.
ம்
அதனால அந்த படம் ஓடுது. நிறைய படம் இப்போ பெரிய பெரிய 200 கோடி 300 கோடின்னு எடுக்கிறாங்க. ஆடியன்ஸை பொறுத்தவரை அவன் கோடி பணம் செலவானதெல்லாம் பார்க்க மாட்டான். இது எனக்கு பிடிக்குதா, நல்லா இருக்கா, நல்லா இல்லையா? நீங்கள் வெறும் டேப்பை கூட வச்சுக்கிட்டு தட்டுங்க ஒரு பாட்டை, அவனுக்கு அது பிடிக்குதா பிடிக்கலையா? நீங்கள் கம்ப்யூட்டர்ஸே மொத்தமும் போட்டு 60 ட்ராக் போடுங்க, பிடிக்குதா பிடிக்கலையா, அவ்வளோதான் ஆடியன்ஸை பொறுத்தவரை.
ம்
அவன் நீங்கள் 60 ட்ராக் வச்சு அடிச்சிருக்கீங்க சார், 120 ட்ராக்கில் ஏற்றிருக்கீங்க சார்லாம் அவங்க சொல்ல போகிறது கிடையாது. அந்த டியூன் எனக்கு பிடிச்சிருக்கா, அந்த பாட்டு எனக்கு பிடிக்கலையா, அவ்வளோதான். அதுதான் சினிமா பொறுத்தவரை. ஆடியன்ஸ் தெளிவாக தான் சார் இருக்காங்க. ஆடியன்ஸை நம்ம குறை சொல்கிற அளவுக்குலாம் இல்லை, அவங்க பக்கா தெளிவாக இருக்காங்க.
ம்.
நம்ம கொடுக்குற நம்ம தான் அந்த அந்த தளத்தில் இருக்க நம்ம தான் சரியாக அதை மக்களுக்கு கொடுக்கணும்.
சார், இது வரைக்கும் நீங்கள் நிறைய சாங்ஸ் கம்போஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு அதில் ரொம்ப பிடிச்ச பாட்டு எது சார்?
எனக்கு நான் தான் சொல்கிறேனே, உங்களுக்கு ஒவ்வொரு பாட்டும் எனக்கு பிடிச்சி தான் நான் பண்ணுறேன். எந்த பாட்டுமே பிடிக்காம நான் அடுத்தவங்களுக்கு கொடுக்குறதில்ல.
பட் ஆனால் நம்ம பண்ணதுலேயே என்னோட ஃபேவரட் இது அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கும்.
ஃபேவரட்டுன்னு எனக்கு அப்படி நான் சொல்கிறதில்ல, எல்லா சாங்குமே தான்.
எல்லா
ஏன்னா உங்களுக்கு எல்லா சாங்குமே அப்படி தான் ஒர்க் பண்ணுறோம், எல்லா படத்துக்குமே அப்படி தான் ஒர்க் பண்ணுறோம்.
ம்
சில நேரம் அது வந்து அந்த விஷுவலு, அந்த கதை, அந்த எடுக்கிற லொக்கேஷன், இது எல்லாமே சேர்ந்து தான் ஒரு சாங்கை வந்து மிகப்பெரிய ஹிட் ஆகுது.
ம்
அதுக்கு வந்து சாங்கு மட்டுமே சொல்ல முடியாது, ஒரு டீம் ஒர்க்கு தான்.
ம்
அதனால ஹிட் ஆகிற சாங்கு ஹிட் ஆகாமல் போகிற சாங்கு அவ்வளோதான். ஆனால் சில நேரம் விஷுவலே நல்லா இருக்காது, பாட்டு சமயம். இப்போ நான் இளையராஜா சாங் எவ்வளோ சாங்காக கேட்டிருக்கேன்.
ம்.
இளமை என்ன பூங்காற்றெல்லாம் எனக்கு பயங்கரமாக பிடிக்கும் அந்த பாட்டு. அது விஷுவல் ஒரு நாள் பார்த்தாங்க, என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு தோணுச்சு அந்த பாட்டு.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு கம்போசிங் எவ்வளோ பாட்டு அந்த மாதிரி ராஜா சார் சாங்கும் நல்ல சாங்காக இருக்கும். அதை நான் ஒரு மைண்டில் நான் விஷுவல் பண்ணி வச்சுருப்பேன். அதை விஷுவல் ஒரு நாளைக்கு பார்க்கல, என்னடா இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தோணும். அது எல்லாருக்குமே வர்றது தான்.
Okay okay sir. இப்போ ரீசெண்ட் டேஸில் எதனா பாட்டு கேட்டு கடுப்பாக இருக்கீங்களா?
இல்லை இல்லை பெரிய கடுப்புன்னு சொல்கிறதுல இங்கே எவ்வளோ சவுண்டிங்கே அவங்க வந்து போட்டு ஆட்டி ஆட்டின்னு அடிச்சு தான் நமக்கு காதில் ரத்தம் வர வைக்கிறாங்களே. ஒரு பாட்டாக இருந்துச்சுன்னா அதை நம்ம கேட்போம்.
ஆமாம் ஆமாம் சார்.
அது ஒரு சத்தமாக இருக்குது. ஒரு டியூனாக இருந்தால் தான் நம்ம கேட்க முடியும்.
ஆமாம் சார்.
வெறும் சத்தமாக இருந்துச்சுன்னா எப்படி அதை கேட்க முடியும்? சத்தத்தை 4 தடவை இதை டம்மு டம்மு நான் தட்டுன்னு வச்சேங்க. இதை போட்டு நீங்கள் எவ்வளோ நேரம் கேட்பீங்க? தூக்கி போட்டு போயிடுவீங்க. ஆனால் இதில் ஒரு ஏதாவது டியூன் வாச்சுன்னு வச்சுங்க, கொஞ்ச நேரம் கேட்பீங்க.
ஆமாம்.
டியூன் வேணும் பாட்டுக்கு. டியூன் இல்லாமல் வெறும் சத்தத்தை மட்டுமே இங்கே அதை தான் விலையாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே சத்தத்தை அடித்து செம்ம சத்தத்தை கொடுத்து அதை தான் வந்து மார்க்கெட்டு அப்படி இப்படின்னு உருவாக்கி வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நல்ல பாட்டு வரும், அதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறது தான், நல்ல பாட்டு வரும்.
Okay okay sir. அப்போனா நாங்கள் திரும்ப எப்போ சார் பரணி சார் வந்து கம்பேக் எதிர்பார்க்குறோம்?
இல்லை இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ 2-3 படம் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். நான் பண்ண ஆரம்பித்தா கூட நிறைய படங்கள் நான் பேசினேன்.
இப்போ கூட யூடியூப்லாம் போய் பார்த்தா உங்கள் பாட்டு எடுத்து போட்டு பரணி சார் எப்படி இருந்தவர் தெரியுமா?
ஏன் இப்போ ஒரு டிவி சீரியல், இப்போ இங்கே டிவி சீரியல் ஒன்று வருது, அசைந்தாலும் காட்டுக்கு பாட்டு போட்டிருக்காங்க.
ம்.
அதான் என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் கேட்குறாங்க, கேஸ் போடுங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ நம்ம சாங்க ரசிச்சுட்டு போட்டு மக்கள் இதில் என்ன கேஸ் போடல என்ன இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம் சார்.
அதாவது என்னன்னா இப்போ நிறைய படத்தில் கூட என் பாட்டு யூஸ் பண்ணாங்க. இப்போ ஏதாவது இடையில ஒரு படம் வந்தது, அவர் கார்த்திக் படம், அதில் கூட திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து சாங் போட்டாங்க.
ம்
இப்போ மகாராஜாவில் கூட நம்ம சாங் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்படி நிறைய படத்துக்கு அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க, அசைந்தாலும் காட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்படி நம்ம வந்து மக்கள் ரசிக்கணும், மக்கள் ரசிக்கிறதுக்காக தானே போட்டிருக்கோம்.
ஆமாம் சார்.
அது போய் நம்ம திருப்பி என்ன கேஸ் போட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னு எனக்கு
ஓகே சார். இப்போ ரீசெண்டாக ராஜா சாரோட அந்த காப்பிரைட் இஷ்யூ வந்துச்சுல்ல?
அது அவர் வந்து அவர்கிட்ட உரிமை இருக்குது.
ஆ.
அது சில படங்கள் அவர் பண்ணக்குள்ளேயே அவர் உரிமை வச்சுருக்காரு, அதனால அதை கேட்குறாரு.
ஆமாம் சார்.
அதை நம்ம வந்து அதுக்குள்ளே
இல்லை, ஆனால் ஒரு சில ப்ரொடியூசர்ஸ் எந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வீடு கட்டுறதுக்கு கொத்தனாரை கூப்பிட்டு வேலை வாங்குறான், அவங்களுக்கு பணம் கொடுத்துறோம், அதுக்குன்னு கொத்தனார் வந்து வீடு எந்துன்னு சொல்ல முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, பட் க்ரியேட்டிவிட்டி அவரோடது தானே, அவர் கம்போஸ் பண்ண டியூன் தானே, அப்போ அதுக்கான சொந்தக்காரர் அவர் தானே, இவங்க பணம் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்குன்னு இவங்க கம்போஸ் பண்ணது ஒரு இல்லைன்னு ஆகிடுமா அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட்.
இல்லை, இது கொத்தனார் பில்டிங்கோட ஒப்பிடக்கூடாது.
இல்லை.
மியூசிக்குங்கிறது ஒரு கிரியேஷன் சார். வேர்ல்டு பூராவே அந்த கிரியேட்டருக்கு தான் அதிக இது முக்கியத்துவம் தர்றாங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
மைக்கேல் ஜாக்சன் சாங்லேருந்து எவ்வளோ சாங்கில் எல்லாருமே.
ம்
அதாவது என்னன்னா இங்கே வந்து ப்ரொடியூசருக்கு ஒரு பங்கு இருக்குது. இப்போ ஐபிஆர்எஸ்னு ஒன்று கொடுக்குறாங்க. ப்ரொடியூசருக்கு ஒரு பங்கு இருக்குது, மியூசிக் டைரக்டருக்கு ஒரு பங்கு இருக்குது, ஆத்தர்ஸ் அந்த ரைட்டருக்கு ஒரு பங்கு இருக்குது. அப்படி தான் கொடுக்குறாங்க.
ம்
அதனால் வந்து ப்ரொடியூசருக்கு கொடுக்காம இல்லை, அந்த கம்பெனி கம்போசரு அண்டு ஆத்தர்ஸ் அப்படி தான் ஐபிஆர்எஸ் கொடுக்குறாங்க. ஐபிஆர்எஸ்லேருந்து வெளியே வந்துட்டார் ராஜா சார்.
ம்.
அதனால் அவர் தனிப்பட்ட முறையில் கேட்குறாரு.
Okay okay sir. Sir, இப்போ உங்களோட இயற்பெயர் வந்து குணசேகரன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் பரணிங்கிற பேர் வந்து நீங்கள் சினிமாக்கு அப்புறம் வந்து சினிமாக்கு வந்ததுக்கப்புறம் வச்சுக்கிட்ட பேர் அப்படிங்கிறாங்க. அது எப்படி சார் உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிட்டீங்களா இல்லை உங்களுக்கு வேறு யாராவது வச்சாங்க?
இல்லை, எனக்கு நிறைய பேர் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நான் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ,
அது என் மைண்டில் இருந்துச்சு. சரி குணசேகரன் அங்கே சார்கிட்ட படம் பண்ண கூட அவர் பேர் சந்திரசேகரன், என் பேர் குணசேகரன், அதனால் பரணின்னு வைக்கலான்ட்டு இருக்கேன் சார் அப்படின்னு. அவர் சரி ஓகே பரணி நல்லா இருக்குது, பாடல் பரணி, கலிங்கத்து பரணியெல்லாம் பயங்கர ஃபேமஸ் ஆனது, சரி பரணினே வச்சுருவோன்னு பரணின்னு அந்த மாதிரி.
ஓகே ஓகே சார். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட், நான் மியூசிக் டேரக்டராக தான் ஆக போகிறேன் அப்படின்னு நீங்கள் வீட்டில் சொல்லும்போது வீட்டில் என்ன சொன்னாங்க?
இப்போ நீங்கள் மியூசிக் டேரக்டர் ஆகணும்னு சொன்னால் உங்கள் வீட்டில் என்ன சொல்லுவாங்க?
மாட்டேன்னு தான் சொன்னாங்க.
வேலையை பார்ப்பா போய் அப்படி தானே சொல்லுவாங்க.
பட் ஆனால் ப்ரூவ் பண்ணி காட்டினதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஹோப் வந்துருக்குல்ல சார், அது வரைக்கும் எப்படி அவங்களை கன்வின்ஸ் பண்ணீங்க?
இல்லை, எந்த பேரண்ட்ஸுமே ஒரு பையன் சொல்கிறது அப்படியே 100% ஏற்றுக்க போகிறதில்ல.
ம்
ஏன்னா எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும், பையனோட லைஃப் என்ன ஆக போகுது அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டுக்கும்.
ம்
நான் வந்து அது படம் பண்ணதுக்கப்புறம் அந்த படத்தை எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் தேட்டரில் கிட்டத்தட்ட ஒரு 5 தடவை 6 தடவை பாட்டு அழுது இருக்காங்க.
ம்
நான் இங்கே ஊருக்கு போகிறதுக்கு ஊருக்கு அதுக்கப்புறம் தான் போனேன். என் படம் பெரிய நான் ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் போனேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அந்த மாதிரி வந்து நாங்கள்லாம் இப்படி பேசணும், ஆனால் நீ படம் பண்ணிட்ட, நீ சாதிச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி அப்பா அம்மாலாம் சொன்னாங்க. அதான் எதாக இருந்தாலும் நம்மளுக்கு தான், உங்களுக்கு தான் தெரியும் உங்களை பற்றி. அப்பா அம்மா சொன்னால் கூட நீங்கள் யார், நீங்கள் என்ன ஆக போகிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
அப்பா அம்மாவுக்கு தெரியுதோ உங்களுக்கு தெரியும். அது போல் தான் எனக்கு தெரிஞ்சதை தான் நான் அப்படியே ஃபாலோ பண்ணுவேன்.
Okay okay sir. Marriage ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து முன்னாடி இருந்தப்போ எப்படின்னா ஃபுல்லாக ஆர்கெஸ்ட்ரா மாதிரி வச்சு சிங்கர்ஸ்லாம் கூப்பிட்டு அப்படி பண்ணி, இப்போ கம்ப்ளீட்டாக வந்து டிஜே அப்படின்னு மாறிட்டாங்க. இப்பயுமே திறமை இருக்கிறவங்களுக்கு இருக்கிறத போய் ஃபுல்லாக ரெக்கார்டிங்கிற மாதிரி வந்துச்சுல்ல சார், இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, டெக்னாலஜி வளர்ச்சிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அன்னைக்கு நாங்கள் எல்லாம் மேனுவலாக வச்சு பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு வயலின் வேணால் அத்தனை வயலின் கூப்பிடுவோம், ஒரு ரிதம் செக்ஷன் வேணால் அத்தனை பேர் 4 பேர் கூப்பிடுவோம். இப்போ வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. ஒரு ஆளை வச்சுக்கிட்டே 10 டேப் வாட்சா மாதிரி எடுக்க முடியும். இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துருச்சு.
ஓகே.
அதனால வந்து நமக்கு வந்து டெக்னாலஜி என்ன வளர்ச்சி அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
ம்
டிஜே எல்லாம் ஓகே தான் அந்த எஃபெக்டில். நான் கல்யாணத்துக்கு நிறையா கச்சேரி பண்ண அப்படியே போய் மேனுவல் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்
இப்போ நேற்று கூட கான்செப்ட் நடந்ததில்ல, அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம் சார். இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் மியூசிக்கில் டிஜிட்டலைஸ்டாக இருக்கிறத நீங்கள் வந்து எப்போதும் அப்ரோச் பண்ணுவீங்களா? அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஃபுல்லாக லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் உங்களை பொறுத்த வரைக்கும் எப்போதும் பெஸ்ட்டாக?
இல்லை, லைவ் தான் எனக்கு இல்லை. எல்லா மியூசிக் டேரக்டருமே யாரை கேட்டாலும் இன்னைக்கு வர்ற கரண்ட்டு பசங்க மியூசிக் டேரக்டர் கேட்டால் கூட லைவ் தான் பிடிக்கும். ஒரு ஃப்ளூட்டுன்னு லைவ்ல வாசிக்கிறது எவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் போய் ஃப்ளூட்டை போட்டுக்கிட்டு என்ன வாசிப்போம்?
ஆமாம்
அந்த ஒரு இதெல்லாம் அப்படின்னு ஒரு ஃப்ளூட் இருக்குன்னு வச்சுங்க. இதை என்ன வாசிச்சாலும் இது கிடைக்கவே கிடைக்காது.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஒரிஜினல் நம்ம லிப்பு அந்த காற்று கிடைக்கவே கிடைக்காது.
ஆ, நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்ட இன்ஸ்ட்ருமெண்ட் எது சார்? ப்ளே பண்ண கற்றுக்கிட்ட இன்ஸ்ட்ருமெண்ட்?
இல்லை, நான் அப்போ நான் ஃபஸ்ட்டு பண்ணது ஹார்மோனி பாக்ஸு.
ம்.
ஹார்மோனி பாக்ஸ் தான் ஃபஸ்ட்டு ப்ளே. அப்புறம் கீபோர்டு அதே வருஷம் தானே உங்களுக்கு கீபோர்டு.
ஓகே.
அப்புறம் கிட்டார் கொஞ்சம் கொஞ்சம் வாசிப்பேன்.
ம்
பட் எல்லாமே தெரிஞ்சுக்குவேன். அதில் உள்ள நோட்டு என்ன இருக்குது, நமக்கு நோட்ஸ் தான் முக்கியம்.
ம் ம்
ஒரு சாங்கு கம்போஸ் பண்ணுறோம், நோட்ஸ் தான் முக்கியம். எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே நம்ம வாசிக்கல, அதில் என்ன நாதம் வரும், என்ன அடித்தா பேட்டர்ன் வரும், அது நமக்கு தெரியும் மியூசிக் டேரக்டருக்கு.
ம்.
இப்போ எல்லாருமே எல்லா இசைக்கருவியும் இப்போ கற்றுக்கிறது கிடையாது. இப்போ ராஜா சார் இருக்கார், எல்லா இசைக்கருவியும் வாசிப்பார்னு சொல்ல முடியாது.
ஆமாம் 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 ஆமாம்.
அதாவது கொஞ்சம் கொஞ்சம் அதை பற்றியான டீட்டெயில் தெரியும்.
ம்.
அதுபோல் தான் music director.
Okay okay sir. இப்போ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து சினிமாவில் இருக்கும்போது எப்போனா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் வந்திருக்கும். அந்த டைமில் நீங்கள் டவுன்ஃபாலாக இருக்கும்போதெல்லாம் நீங்கள் என்ன சொல்லி உங்களை மோட்டிவேட் பண்ணி வைப்பீங்க?
என் வாழ்க்கையே டவுன் போல தான் ஆரம்பிச்சது. அதனால் அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை.
அதையே கடந்து வந்துட்டா இது பெரிய விஷயம்.
அதிலே கடந்து வந்துட்டோம். அதான் சொல்லுவாங்கள்ல, அதாவது ரொம்ப வறுமையில் இருக்கோங்க அப்படிமா, வறுமையில தான் இருந்துக்கிட்டு இருந்தீங்களா, அதுக்கப்புறம் பழகிடுச்சு அப்படிம்பாங்கல்ல.
ம் ம்.
அந்த மாதிரி ஆரம்பத்திலே வந்து நிறையா வந்து நான் அப்படி தான் இருந்திருக்கேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஃபேமிலிலாம் வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல சுமூகமான
இல்லை சார், மியூசிக் ஃபீல்டுன்னு வரும்போது பயங்கரமாக பரணி சார் வந்துட்டு மேலே வந்துட்டு இருந்த ஸ்டேஜ், அப்புறமா சினிமாவுக்கு ஒரு பெரிய கேப் கொடுக்கறதுக்கு ரீசன் என்ன சார்?
கேப் நான் கொடுக்கலங்க, சினிமா கொடுத்துருச்சு.
சினிமா கொடுத்தது.
அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது உள்ளுக்குள்ள நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்களும் நிறைய பேர் சொல்கிறாங்க, உங்களை எல்லாம் அமுக்கிட்டாங்களோ அப்படின்னு நிறைய பேர் என்ன கேட்குறது உண்டு.
ம். ஆமாம்
என்னை பொறுத்தவரை அந்த சினிமாவில் வந்து யாரும் ஒருத்தரோட வளர்ச்சியை ஒருத்தர் அழிச்சிடலாம் முடியாது.
ம்.
ஏதோ அந்த நேரம் செஞ்ச தடங்கள் வேணால் பண்ணலாம் முடிஞ்சு, பட் ஒருத்தரோட திறமையை ஒன்றும் இது பண்ண முடியாது. இப்போ என்னோட திறமை யார் என்ன பண்ண போகிறா?
கண்டிப்பாக சார்.
ஒன்றும் பண்ண போகிறது இல்லையே.
எத்தனை வருஷம் ஆனாலும் நீங்கள் கம்போஸ் பண்ண பாட்டு அப்படியே தான் சார் இருக்கும், இல்லை கேட்டுகிட்டே இருக்க போகிறாங்க.
படம் ஆமாம், கம்போஸ் பண்ண பாட்டு அப்படியே தான் இருக்க போகுது. திருப்பி இப்போ ஒரு நாலஞ்சு ஒரு படம் ஹிட்டு கொடுத்தோன்னா திருப்பி பரணி சார் வந்துட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் சார். நாங்களுமே இப்போ உங்களோட கம்பேக்காக தான் சார் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சினிமா படம் இல்லை இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு பயங்கரமாக பிடிக்கும். உங்களுக்கு இப்போ நான் பண்ணுற சாங் பயங்கரமாக பிடிக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு என் பசங்களுக்கு என்ன பிடிக்கும், நான் எப்பொழுதுமே எனக்கு தான் அப்படி இருக்கு, எனக்கு தான் தாடி நரைச்சிருக்கு, உள்ளுக்குள்ள ஒரு நரையும் கிடையாது.
ஓகே ஓகே சார், அதுக்காக தான் சார் சீக்கிரம். ம். இசைக்கு என்றைக்குமே வயசாகுது சார்.
அப்படி ஒரு 16 வயசில் எப்படி இருப்போம், எப்படி இருந்தாலும் அந்த மாதிரி தான் இருக்கும் உள்ளுக்கு.
ஓகே சார், ஃபேமிலி உங்களுக்கு எந்த அளவுக்கு சார் சப்போர்ட்டு?
ஃபேமிலி வந்து என் ஒய்ஃபு சுமித்ரா, அவ வந்து சிங்கரு, பாடியிருக்காங்க.
ம். ஓ சூப்பர் சார்.
அவங்க மியூசிக்கு எம்ஏ முடிச்சிருக்காங்க.
ஆ
அவங்க வந்து எனக்கு ஒரு பெரிய பக்கபலம். ஏன்னா என்ன டென்ஷன், அதான் சொல்லணும், நான் இப்போ இப்படி இருக்கேன்னா உங்களுக்கு அது அவங்க தான் காரணம். டென்ஷனே படுத்த மாட்டாங்க.
ஆ.
நான் பாட்டே மியூசிக்குள்ளே ரூமுக்குள்ளே கம்போஸ் பண்ண ஆரம்பிச்சேன்னா எந்த டென்ஷன் படுத்த மாட்டாங்க. என் பசங்களும் அதே போல்.
உங்கள் சில்ட்ரன்ஸ்லாம் இப்போ என்ன சார் பண்ணிட்டு இருக்காங்க?
பசங்க இப்போ வந்து ஃபஸ்ட்டு சன் வந்து காலேஜ் படிக்கிறான்.
ஓகே.
ரெண்டாவது சன் இப்போ செகண்ட் இயர் காலேஜ் போகிறான்.
அவங்களுக்கு எதில் சார் இன்ட்ரெஸ்ட்டு?
மியூசிக் ஒருத்தன் வந்து கிட்டார் அவனாவே கற்றுக்கிறான்.
ஓ.
அதாவது எங்கேயும் போய் இது வரைக்கும் நோட்டுன்னு கற்றுக்கல, அவன் பாட்டெல்லாம் வாசிக்கிறான்.
ம்.
எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன் நான் அந்த காலகட்டத்தில் வருவோம்ல, சரி இயற்கையாக வர்றது வரும் அப்படின்னு நினச்சிக்கோங்க.
அவங்க வாசி காட்ட முடியுமா சார்?
இப்போ அதுதான் பையனா
Ah.
கேட்குறான்.
Okay okay sir.
அதே போல் வந்து பெரிய பையன் வந்து கீபோர்டு வாசிப்பான், என்னோட உட்காந்து ஃபுல்லாக ஃபீடிங் பண்ணுவான்.
ம். ஓகே.
இவங்களுக்கெல்லாம் நான் இது இது இப்படி இது இப்படின்னு சொல்லிக் கொடுக்கல, தானாகவே வருது. அது என்னமோ நானும் அவளும் இசையில், என் ஒய்ஃபும் இசையாக இருக்கிறதுனால அவங்களுக்கு இசை தானாக வருதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் படிப்பை தான் ஃபஸ்ட்டு.
ம்.
நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அந்த படிப்பை முடிச்சிடுங்க, அதுக்கப்புறம் வந்து வேறு ஏதாவது வச்சுங்க. சினிமாவில் சினிமாவே நம்பி லைஃபு ரன் பண்ண முடியும்.
ஓகே.
அந்த காலங்கள் நாங்கள் வந்துட்டோம். இப்போ காலகட்டங்கள் வந்து குடிசை தொழில் மாதிரி ஆகிப்போச்சு மியூசிக்கு.
ம். ஆமாம் ஆமாம் சார்.
ஒரு கீபோர்டு இருந்தால் மியூசிக் டேரக்டர் ஆகிடலாம் அப்படிங்கிற மாதிரி. அதான் 10 பேர் மியூசிக் டேரக்டராக இருக்காங்க.
இப்போல்லாம் தெருவுக்கு போனாலே 10 பேர் மியூசிக் டைரக்டர் டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க.
அதனால வந்து இப்போ டியூனெல்லாம் முக்கியம் கிடையாது, ப்ரொடியூசரே அப்படி தான் வர்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
தம்பி உனக்கு நீ கீபோர்டு வாசிப்பியா, நம்ம படத்துக்கு ஒரு மியூசிக் பண்ணி கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதுதான், அது நான் தப்புன்னு சொல்லல, நல்ல படங்கள் நல்ல படங்களாக தான் இருக்குது.
ம்.
அது நல்ல விஷயங்கள், நல்ல படங்கள், அது தரமாக தான் வரும். இந்த மாதிரி வர படங்களும் எது எது நல்லது கெட்டதுன்னு தெரியறதுக்காக நிறைய வேணும்ல. ஒரு 10 பாட்டு இருந்தால் தானே அதில் என்ன பாட்டு நல்லா இருக்குன்னு நீங்கள் சூஸ் பண்ண முடியும். அது மாதிரி எண்ணிக்கையில் வர்றது ஓகே தான்.
சார், நீங்கள் கம்போஸ் பண்ண பாட்டில் எனக்கு வந்து திருடி இதயத்தை அந்த சாங் ரொம்ப ஃபேவரட். எனக்காக ஒரு 2 லைன் பாடி காட்டுங்க.
அது பயங்கரம் உங்களுக்கு இல்லை, எல்லாருக்குமே ரொம்ப, ஆல் லேடிஸுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டு. திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா என் காதலா என் காதலா, வருடிய காற்றுக்கு வார்த்தை சொல்லி விடு காதலா என் காதலா என் காதலா, சிரிக்கிற சிரிப்பை நிறுத்திவிடு, பார்க்கிற பார்வையை மறந்து விடு, பேசுகிற பேச்சை நிறுத்திவிடு, பெண்ணே என்னை மறந்து விடு உயிரே மறந்து விடு, உறவே மறந்து விடு, அன்பே விலகி விடு, என்னை வாழ விடு, திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு, காதல் என் காதலா என் காதலா.
இப்போ கேட்டாலும் அவ்வளோ சோல்ஃபுல்லாக இருக்குது சார்.
இல்லை, இது ஒரு உணர்வு. நான் சொல்கிறேன், அதான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த லவ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு உணர்வு வரும் பாருங்களேன், அந்த உணர்வு தான் அந்த பாட்டுக்குள்ளே இருக்குது.
ஆமாம் ஆமாம் சார். ம்.
அதனால தான் அது இன்ன வரைக்குமே
பட் ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ வர பாட்டில் இந்த ஒரு ஃபீலிங் அதை கேட்கறதுக்கு நல்லா இருக்கே தவிர நம்மளுக்கு அப்படியே அந்த ஒரு எமோஷன் தானாக உடம்புல வருதுங்கிறது இப்போ எந்த சாங்ஸ் கேட்டாலும் அவ்வளோவா இருக்க மாட்டேன் சார். ஆனால் இப்போ நீங்கள் கம்போஸ் பண்ண இந்த பாட்டை கேட்கும்போது இங்கே பாருங்க, அப்படியே எனக்கு கூஸ் பம்ப் ஆகுது.
எனக்கு என்ன பாருங்க, நான் கம்போஸ் பண்ணது தான்.
ஆமாம்
பட் என்னன்னா இதுக்கு ஒரு சோல், ஒரு உயிர் இருக்குது. அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நல்ல டியூன் வேணும்னு சொல்கிறேன். ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து ரொம்ப ஸ்டாண்ட் பண்ணணும்னா நல்ல டியூன் வேணும்.
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ டியூனே இல்லாமல் ஏதோ ஒன்று இழுத்து, இப்போ வந்து விஎஸ்சி நிறையா இருக்குது.
ம்
ஒரு விஎஸ்சி பிடிச்சி நீங்கள் கூட மியூசிக் பண்ணலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனால் அந்த விஎஸ்டி நான் கூட சொல்லித்தரேன், நீங்கள் பிடிச்சிக்கிட்டு ஒரு ஏதாவது ஒரு பாடினீங்கன்னா மியூசிக் டேரக்டர் ஆகிடலாம்.
ம் ம்.
ஆனால் உண்மையில் டியூன் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு தனி மரியாதை.
ஆமாம்.
அதை தான் நான் டியூன் சொல்கிறேன். மியூசிக் டேரக்டர் யார் வேணாலும் ஆகிக்கலாம் இப்போ. ஆனால் மியூசிக் டேரக்டர் வந்து ஸ்டாண்ட் பண்ணுறது இருக்குங்களா, அதுக்கு டியூன் வேணும். அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நான் யாரையும் வந்து இதில் வந்து குறை சொல்கிறதுக்கோ அதுக்கோ இதுக்கோ இல்லை, டியூன் வேணும். டியூன் அவங்களுக்கு வரமாட்டேங்குது, அவங்கெல்லாம் வச்சுக்கிட்டா வஞ்சனை பண்ணுறாங்க அப்படின்னு தான் வச்சுக்கணும். அவ்வளோ.
சுந்தரா டிராவல்ஸ் படத்தில் ஒரு லவ் சாங் வரும், அது எனக்காக.
அதுவும் நல்லாயிருக்கும். அந்த சந்தன பூசியவா, அது நல்லா பாட்டு பண்ணேன்.
ஆமாம் சார். ஆ,
அதில் அந்த சாங் கூட, அந்த ஃபோக் சாங் கூட நல்லாயிருக்கும். கண்ணும் கண்ணும் பார்த்துக்கிட்டா டிங் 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 டிங், அட பார்த்து பார்த்து பேசிக்கிட்டா டிங் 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 டிங், சாந்து பேசி சிரிச்சுக்கிட்டா டிங் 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 டிங், அட சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டா டிங் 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 டிங், அட காதலால காதலால டிங் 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 டிங், ஒரு கவிதையால கவிதையால டிங் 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 டிங், பார்க்க பக்கம் பேச்சு பக்கம் தேட்ட பக்கம் ஹோட்டல் பக்கம் கண்ணும் கண்ணும் பார்த்துக்கிட்டா டிங் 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 டிங், அட பார்த்து பார்த்து பேசிக்கிட்டா டிங் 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 டிங்.
அதெல்லாம் சின்ன பசங்க எல்லாரும் ஸ்கூல் படிக்கும்போது பாடிட்டு இருக்க பாட்டு சார்.
அந்த பாட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம் சார். அது
அதான் ஃபோக்கு தான் சார், அது ஒரு ஃபோக்கு தான்.
ம்.
பட் கேட்குறதுக்கு இப்போ கேட்டால் கூட நல்லா இருக்குது.
ஆமாம் ஆமாம் சார்.
உங்களுக்கு ஏதோ இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ செந்தமிழ் தேன்மொழியாக எப்போ பழைய காலத்து பாட்டு, இன்னைக்கு காலேஜ் பசங்க கூட அதை ரசிக்கிறாங்க.
ம்
அது ஏன் ரசிக்கிறாங்க? பட் இன்னைக்கும் அது ட்ரெண்டிங்க்கு வந்து போகுது. அதே போல் நிறைய பாட்டு இருக்குது, எவ்வளோ பாட்டு சொல்லலாம்.
ம்.
அதனால் வந்து நல்ல டியூன்ஸ் என்றைக்கு வேணாலும் ரிட்டர்ன்ஸ் கேட்பாங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
அதுதான் நம்ம இப்போ எவ்வளோ டெக்னாலஜி வந்து இப்போ என்ன வேணாலும் பண்ணுற, எவ்வளோ சவுண்ட் இருக்குது, என்ன கேட்டாலும் ஒரு நல்ல டியூனு நல்ல பாட்டுக்கு தான் நம்ம அடிக்ட் ஆகியிருக்கோம்.
கண்டிப்பாக சார்.
அந்த மாதிரி அமையுது, அமையணும் அது.
ஓகே சார்.
அதை தான் அதிர்ஷ்டம். அந்த டியூன் அதிர்ஷ்டமாக அமையணும், நம்ம இஷ்டத்துக்கு வராது. அதை தான் அதிர்ஷ்டம்னு சொல்கிறோம். அது மாதிரி தான் வந்து அமையணும் அது.
ரொம்ப thank you sir. உங்கள் டைம் இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக கேள்வி கேட்டு இவ்வளோ கேள்வி மேலே நான் கேள்வி கேட்டு பொறுமையாக பதில் சொல்லி எங்கள் டவுட்லாம் கிளியர் பண்ணி நாங்கள் கண்டிப்பாக உங்களோட கம்பேக்காக எல்லாருமே வெயிட் பண்ணுறோம் சார். கூடிய சீக்கிரம் உங்களோட சாங்ஸை நாங்கள் கேட்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. கூடிய விரைவில் ஒரு ஹிட்டு கொடுத்துட்டு மீண்டும் நம்ம பேச போகிறோம். நல்ல ஒரு அதுக்கான எல்லா நேரங்களும் எல்லாம் சரி பண்ணி வச்சுருக்கேன்.
கண்டிப்பாக சார்.
நிறைய கம்போஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது இருக்கேன். கண்டிப்பாக
திரும்ப பரணி சாரோட வைப்புக்காக தான் சார் நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இனிமே வந்து நிறைய படம் கச்ச கச்சன்னு பண்ணணுங்கிறது கிடையாது.
ம்.
இப்போ வந்து நல்லா தெளிவாக பண்ணுற படத்தை தெளிவாக பண்ணிக்கிட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம் சார்.
கூடிய விரைவில் உங்களுக்கு ஆடியோ பாடலோடு சந்திப்போம்.
கண்டிப்பாக சார்.
Okay, நம்ம சேனலுக்கும் இன்டர்வியூ எடுத்த உங்களுக்கும் நமது நேயர்களுக்கும் எனது நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you sir.
நன்றி வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலோட வியூவர்ஸ் எல்லாரும் நம்ம சாரோட இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, நம்ம நீங்கள் உங்களை எத்தனை பேர் நம்ம பரணி சாரோட கம்பேக்காக வெயிட் பண்ணுறீங்கிற மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க நம்ம கோட்டோ மியூசிக் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.